ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் அமுதவனம். அங்கு வாழ்ந்த மக்கள் எல்லோரும் ஒரே விஷயத்தில் வேறுபட்டார்கள். சிலர் பணத்துக்காக ஓடினார்கள், சிலர் புகழுக்காக வாழ்ந்தார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் அமைதிக்காக வாழ்ந்தான். அவனின் பெயர் ஆதவன். ஆதவன் ஒவ்வொரு காலையும் சூரியன் உதிக்கும் நேரத்தில் எழுந்து விடுவான். குளித்து முடித்து கையில் ஒரு சிறிய மலர் எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கருகில் இருந்த பழமையான கோவிலுக்கு செல்வான். அந்த கோவிலில் பெரும் சிலைகள் இல்லை, பொன் அலங்காரம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இருந்தது, அமைதி. ஆதவன் மலரை இறைவனின் திருவடியில் வைத்து கண்களை மூடி மனத்தில் ஒரு வார்த்தை மட்டும் சொல்வான். எனக்கு எதுவும் வேண்டாம், நல்ல மனம் மட்டும் போதும். காலம் நகர்ந்தது. ஆதவன் வாழ்ந்த வாழ்க்கை எளிமையானது. பேராசை இல்லை, பகை இல்லை, யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. அவனுடைய வாழ்க்கையில் ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அவனை சுற்றியிருந்தவர்கள் நோயாளிகள் குணமடைந்தார்கள், துயரத்தில் இருந்தவர்கள் நம்பிக்கை பெற்றார்கள், கோபம் கொண்டவர்கள் அமைதியானார்கள். ஆதவன் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவன் வாழ்ந்த முறைதான் ஒரு போதனையாக மாறியது. ஒரு நாள் கிராமத்தில் பெரும் புயல், மழை, காற்று, இடியொலி, பல வீடுகள் சேதமடைந்தன. மக்கள் பயந்தார்கள். ஆனால் ஆதவனின் சிறிய குடிசைக்கு மட்டும் ஒன்றுமாகவில்லை. மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஐயோ, இது என்ன?
ஒரு முதியவர் சொன்னார், இவன் மலர்மேல் அமர்ந்த இறைவனின் திருவடிகளை மனதார தழுவியவன். அப்படிப்பட்டவன் நிலமிசையில் நீண்ட நாள் வாழ்வான். ஆதவன் முதுமையடைந்தான். ஆனால் அவன் முகத்தில் சுருக்கமில்லை, கண்களில் பயமில்லை. ஒரு நாள் காலை மலரை கையில் எடுத்துக்கொண்டு அவன் வழக்கம் போல் கோவிலுக்குச் சென்றான். மலரை வைத்தான், கண்களை மூடினான். மக்கள் பார்த்துக் கொண்டிருக்க ஒரு மென்மையான புன்னகையுடன் அவன் அமைதியாக அமர்ந்தபடியே நித்திய அமைதியை அடைந்தான். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தவர். பணத்தால் அல்ல, புகழால் அல்ல, நல்ல மனதால் நிலமிசையில் நீடு வாழ்கிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் இந்த வீடியோவை நமது உறவுகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.